இப்போ சுவாதி நட்சத்திரம், அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க துலா ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வரணும். எதுக்கு? ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனவரவுக்கு. அடுத்தது ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு திருச்செந்தூர் போய் குடும்பத்தோடு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே மாதிரி உங்களோட தேவைக்கு என்னவோ அந்த தேவைக்கு உண்டான வரவுகள் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். எந்த ஒரு காரியத்தை செய்ததாக இருந்தாலும் குரு ஓரையை நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் பணம் வாங்க போகிறீங்க அப்படின்னா குரு ஓரையில் போய் வாங்குங்க. அப்போ அந்த குரு ஓரையை பயன்படுத்தும் போது அந்த பண வரவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், வாங்கக்கூடிய பணமும் உங்களுக்கு விரயமாகாது. நம்ம ஒருத்தர் செலவு பண்ணுறோம் அப்படின்னா கூட அந்த குரு ஓரையில் நம்ம செலவு பண்ணும்போதும் வரவு வரும்போதும் நமக்கு அது தேவையில்லாத செலவுகளாக போகாது. சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரணம். அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டில் தோரணம் கட்டிடணும். தோரணம் அங்கங்கே இப்படி அந்த அழகழகாக டிசைன் டிசைனாக இருக்கும் இல்லையா, இந்த சங்கு, இந்த மாதிரி பொம்மை, அந்த மாதிரி பூவு, இந்த மாதிரி தோரணம் அதிகமாக அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை அடிக்கடி இப்போ நம்ம ஒரு பொருளை அடிக்கடி பார்க்கும்போது அதனுடைய தன்மையானது நம்மளோட கனெக்ட் ஆகி அது மாறுபடும். சரிங்களா? அப்போ நம்ம கதவில், ஜன்னலில், நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த தோரணத்தை நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரவுகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அதில் இப்படி தோரணம் மாதிரி போட்டு நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது அந்த விசிட்டிங் கார்டு அல்லது தொழிலில் ஒரு லெட்டர் பேட் அடிக்கிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர். நிறைய சிவ ஆலயங்களில் இந்த ஜம்புகேஸ்வரர்னு சுவாமி இருக்குது. அப்போ இந்த பூராட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லையா சுக்கிர ஓரையில் நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரணும். பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிறி, அதாவது விசிறி, முரம், இது எல்லாமே பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள்ஸ். அப்போ விசிறியை நம்ம அழகாக வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த படம் வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது என்னென்னா கண்டிப்பாக இப்போ விசிறி சாமியார் நம்ம யார் சொல்கிறோம், திருவண்ணாமலையில் யோகிராம் சரத்குமார் ஐயாவை நம்ம சொல்கிறோம். அந்த சித்தரை வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம அந்தந்த நட்சத்திரத்திற்கு உண்டான சித்தர்களையும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், அதுக்குண்டான சிம்பிள்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது 100% நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஜம்புகேஸ்வரர் வழிபாடு பண்ணிவிட்டு விசிறி முறம் இந்த மாதிரியான சிம்பிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கான பயணத்தை நோக்கி போகும். ஏன்னா நமக்கு ஒரு வேலை வேணும், நான் ஒரு வெற்றி அடையணும், எனக்கு ஒரு கடன்லேருந்து வெளில வரணும், எனக்கு ஒரு நோய் இருக்குது. இப்போ நோய் உள்ளவங்கெல்லாம் என்னென்னா இந்த பொருளை தானம் கொடுக்கணும். இப்போ கட்டில் மெத்தை சொன்னேன், ஆறாம் இடம். இப்போ எனக்கு நோய் தீரவே மாட்டேங்குதுன்னா யாரோ ஒருத்தருக்கு ஒரு கட்டில் மெத்தை வாங்கி கொடுக்கணும், மெத்தை வாங்கி கொடுக்கணும், கட்டில் வாங்கி கொடுக்கணும், பாய் வாங்கி, இந்த மாதிரி அது போகிறோம் அப்படின்னா அதை வந்து தானமாக கொடுக்கணும். சரிங்களா? நமக்கு அது வழக்கில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா அதை நம்ம அந்த பொருளை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா? இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடையலாம். சரிங்களா?